தமிழ் யூடியூப் நேயர்களுக்கு எனது அன்பான வணக்கம். இன்றைக்கு காணொளியில் நாம் பார்க்க போகிறது சங்க இலக்கியத்தில் எட்டு தொகையில் முதலாவதாக அமைந்திருக்கிற நற்றிணையில் ஒரு பாடலை நாம் பார்க்க போகிறோம். இது நற்றிணையில் மூன்றாவது பாடலாக அமைந்திருக்குது. இதை எழுதிய புலவர் இளங்கீரனார் அப்படிங்கிற ஒரு புலவர். ஆனால் இளங்கீரனார் அப்படிங்கிற பேரில் வேறு புலவர்களும் இருக்கிறாங்க. அந்தி இளங்கீரனார், பொருந்தில் இளங்கீரனார், எய்னந்தை மகனார் இளங்கீரனார் அப்படின்னு மூணு பேர் இருக்கிறாங்க. ஆனால் இவர் எந்த அடைமொழியும் இல்லாமல் இருக்கிறதுனால இவர் அவங்களிருந்து வேறுபட்டவர் அப்படின்னு தெரிகிறது. இப்போ இளங்கீரனார் எழுதிய இந்த பாடலுடைய பின்னணி என்ன அப்படின்னு பார்த்துட்டு பாடலையும் பொருளையும் நான் சொல்கிறேன். இந்த பின்னணி தலைவன் தன்னுடைய நெஞ்சுக்கு கூறுவதாக இந்த பாட்டு அமைந்திருக்குது. இது பாலைத்திணை சார்ந்தது. அதாவது பிரிவும் பிரிவின் நிமித்தமும் தான் பாலைத்திணையில் வரும். இங்கே தலைவியை பிரிந்து செல்ல வேண்டிய ஒரு சூழல் தலைவனுக்கு ஏற்படுது. அதாவது அவனுடைய மனைவியை அவனுக்கு பொருள் தேட வேண்டிய அவசியம் ஏற்படுது. அப்பொழுது அவன் நினைத்து பார்க்கிறான், இதற்கு முன்னாலேயே ஒரு முறை பொருள் தேடுவதற்காக சென்ற பொழுது தான் அடைந்த துன்பத்தை அவன் நினைத்து பார்க்கிறான். நினைத்து பார்த்து இப்பொழுது போக வேண்டுமா வேண்டாமா, அதாவது செலவு அழுங்குதல் அப்படின்னா போகாமல் அதை தவிர்த்தல், அப்படி செலவழுங்கலாமா அப்படிங்கிற எண்ணத்திலே அவனுடைய மனம் ஊசலாடுகிறது. அதை இந்த பாடலை பார்த்துட்டு நான் பொருளை சொல்றேன். ஈன் பருந்து உயவும் வான் பொரு நெடுஞ்சினை பொறியறை வேம்பின் புள்ளி நீழல் கட்டழை அன்ன வட்டரங்கு இழைத்து கல்லாச்சிறார் வெல் நெல்லிவட்டு ஆடும் villeruzhavar வெம்முனை சீரூர் சுரன் முதல் வந்த உரன்மாய் மாலை உள்ளினென் அல்லெனோ யானே உள்ளிய வினைமுடி தன்ன இனியோள் மனைமான் சுடரொடு படற்பொழுது எனவே. இதான் பாட்டு. இந்த பாட்டுல ஈன் பருந்து உயவும் வான் பொரு நெடுஞ்சினை அப்படின்னு முதல் வரி. ஈன் பருந்துனா பருந்தானது தன்னுடைய அதாவது குஞ்சு பொறித்து, அதாவது முட்டையிட்டு அந்த முட்டையை அடை காத்து கொண்டிருக்குது. இன்னும் குஞ்சு பொறிக்கலை, அந்த முட்டையை அடை காத்து கொண்டிருக்குது. அப்பொழுது அதற்கு ஒரு வேதனை ஏற்பட்டிருக்கும். அந்த வேதனையை நமக்கு தெரியுமா? கவிஞர் அதையும் உணர்ந்திருக்கிறாரு. அந்த பருந்தானது முட்டையிட்டு அதை அடைகாத்து கொண்டு உயவும்னா வருந்தி இருக்கின்ற வான்பொரு நெடுஞ்சினை, அதாவது வானளாவிய உயர்ந்த மரக்கிளை, நெடுஞ்சினை நெடிய கிளை, அதுல பொறி அறை வேம்பின், அது எதோடைய கிளை அப்படின்னா அடிப்பாகம். பொறி அறை வேம்பின் அப்படின்னா அடிப்பாகம் பொறிந்த அப்படின்னா காய்த்து போன, கரு கருகி போன, ஏன்னா பாலை நிலம் அதனால அது காய்த்து போயிருக்குது. அப்படிப்பட்ட வேப்ப மரம் வேம்பின் புள்ளி நீழல், அந்த வேப்ப மரத்துடைய புள்ளி நீழல் அப்படிங்கிறாரு. அதாவது எப்பொழுது சில சமயங்களில் நம்ம அற்புதமான ஒரு காட்சியை வெளியில பார்த்திருப்போம். அதை எந்த ஒரு எழுத்தா எழுத்தாளர் கூட சில சமயங்களில் அதை பற்றி எழுதியிருக்கலாம். ஆனால் கவிஞர்களுக்கு அது கவிதையிலே வடிக்காமல் கூட இருந்திருக்கலாம். அப்படிப்பட்ட அற்புதமான காட்சிகள் பல இருக்குது. இங்கே ஒரு மரத்தின் கீழே புள்ளிகளை இழைத்தாற் போல ஞாயிற்றின் கதிர் அந்த இலைகளின் ஊடாக படும் பொழுது கீழே காசு காசாக இறைக்கப்பட்டிருக்கும் இல்லையா, அந்த ஒளியின் சிதறல், அதை அவர் புள்ளி நிழல் அப்படின்னு குறிக்கிறாரு இந்த புலவர். அதாவது வேப்ப மரத்தின் புள்ளி நிழல், அந்த நிழல் பகுதி மேலே பருந்தானது த முட்டையை அடை காத்து கொண்டு வேதனைப்பட்டு கொண்டிருக்கின்றது. கீழே அந்த புள்ளி நிழல்லே கட்டளை அன்ன வட்டரங்கு இழைத்து. கட்டளை அப்படின்னா கட்டளைக்கல் அப்படின்னு சொல்றது தங்கத்தை உரசி பார்த்து அதனுடைய மாற்றை அறிவதற்கு பயன்படுத்துகிற ஒரு கல், அதுக்கு பேரு கட்டளைக்கல், உரைக்கல் அப்படின்னு சொல்லலாம். அந்த கட்டளை அன்ன அதை போன்ற, அது செவ்வக வடிவத்தில் இருக்கும், அதை போன்ற வட்டு அரங்கு இழைத்து. வட்டு அரங்குனா வட்டமான அரங்கு கிடையாது, வட்டு விளையாடுகின்ற ஒரு அரங்கு. வட்டு அப்படின்னு சொன்னா உருண்டையான அல்லது அது பந்து போன்ற ஒரு அமைப்பில் உள்ள ஒரு பொருளை வைத்து விளையாடுவது. சங்க இலக்கியங்களில் வட்டு விளையாடுவது அப்படின்னு பல விளையாட்டுக்கள் குறிப்பிடப்பட்டிருக்கின்றன. இந்த வட்டு இந்த இடத்துல குறிப்பிடப்படுவது என்னன்னா கோலி விளையாட்டு. வட்டு அரங்கு இழைத்து, அதுக்கு அரங்கு இழைக்கணும், அதாவது கோடுகள் போட வேண்டியிருக்கும். இங்கே அரங்கு என்பது கோடுகளை குறிக்குது. வட்டு அரங்கு இழைத்து கல்லாச்சிறார், கற்காத சிறுவர்கள், படிப்பறிவு இல்லாமல், ஏன்னா அவங்க வெட்டியாக பொழுது போக்குறாங்க, அவங்களுக்கு படிக்கக்கூடிய சூழல் இல்லை. அப்படிப்பட்ட சிறுவர்கள் நெல்லி வட்டு ஆடும் நெல்லிக்காய்களை கோலி குண்டுகளாக வைத்து விளையாடுறாங்க, வட்டாக வைத்து விளையாடுறாங்க. நெல்லி வட்டு, அதுக்கு நெல்லி வட்டுன்னு பேரு. ஆடும் வில்லேர் உழவர் வெம்முனை சீரூர். அந்த இடம் எப்படின்னா அது ஒரு பாலை நிலத்தை ஒட்டிய சீரூர். அங்கே வில்லேர் உழவர் அப்படின்னா வில்லை கொண்டு உழக்கூடிய, அதாவது வில்லில் திறமை உள்ள வீரர்கள் அப்படின்னு தான் பொருள் இதுக்கு. வில்லேர் உழவர் வெம்முனை சீரூர். வெம்முனை என்று சொல்வது போர்க்களம் போல, போர்க்களத்திலே வில்லால் நிலத்தை உழக்கூடியவர்கள், உடலை உழக்கூடிய வீரர்களை இங்கே குறிக்குது. அவங்களுடைய சீரூர் ஒரு ஊர். இங்கே எயினர்கள் அப்படின்னு அவங்கள சொல்லுவாங்க, பாலை நிலத்தில் இருக்கிறவங்க. அவங்களுக்கு வழிபோக்கவர்கள் எல்லாரும் கொஞ்சம் அஞ்சுவாங்க, ஏன்னா அவர்களுடைய பொருளை வில்லால் அவங்களோட உயிரை மாய்த்து விட்டு பொருட்களை பறித்து கொள்ளுவாங்க. அப்படிப்பட்ட வில்லேர் உழவர் வெம்முனை சீரூர் சுரன் முதல் வந்த உரன்மாய் மாலை. சுரன் என்பது இங்கே வந்து பாலை நிலத்தை குறிக்குது. அப்படி பாலை நிலம் வழியாக வந்த உரன்மாய் மாலை. உரன் அப்படிங்கிறது அவருடைய மன உறுதி, நெஞ்சுரத்தை அழிக்கின்ற, குலைக்கின்ற, மாய்க்கின்ற மாலை பொழுது.
அதாவது அவனுடைய மன உறுதியெல்லாம் தளர்ந்து போன மாலை பொழுது என அந்த மாலை பொழுதுல அவன் தன்னுடைய தலைவியை நினைக்கிறான். அப்போ அவனுடைய மனம் வேதனைப்படுகிறது. உள்ளினென் அல்லனோ, அப்பொழுது நான் நினைத்து பார்த்தேனோ அப்படிங்கிறான் அவன். யானே, நான் வந்து தலைவியை நினைத்து பார்த்தேனோ, என்னுடைய மனைவியை அப்படின்னு குறிக்கிறான். உள்ளிய வினை முடித்தன்ன இனியோள், அவளை பற்றி நினைக்கும் பொழுது என்ன தோன்றுகிறதுனா, ஒரு வேலையை முடிக்கணும் அப்படின்னு நினைத்து அதை நல்லபடியாக முடித்து விட்டு வந்தால் மனதில் ஒரு மகிழ்ச்சி ஏற்படும் இல்லையா? அப்படிப்பட்ட இனியோளாம், இனிய பண்பு உடையவளாம். இங்கே அந்த பெண்ணினுடைய அழகு எப்படி வர்ணிக்கப்படுகிறதுனா, அவளுடைய தோற்றம் வர்ணிக்கப்படலை, அவளுடைய இனிய பண்பு வர்ணிக்கப்படுது. அதாவது வினை முடித்தன்ன இனியோள் அப்படின்னு, ஒருவன் செய்ய வேண்டிய வேலையை நல்லபடியாக செய்து முடித்து விட்டால் அவன் மனதில் ஏற்படுகிற இன்பம் போன்றவளாம் அவள். உள்ளிய வினை முடித்தன்ன இனியோள் மனைமான் சுடரொடு படற்பொழுது எனவே, அவள் இந்த மாலை பொழுதிலே மனைமான் சுடர் என்பது விளக்கேற்றி வைத்துவிட்டு அவள் அந்த இருள் படர் படர்கின்ற அந்த மாலை பொழுதிலே விளக்கேற்றி வைத்துவிட்டு இவனை நினைத்து கொண்டிருப்பாள் அப்படின்னு நினைத்து அந்த வேதனையை, அவனுடைய மன உறுதி குலைக்கின்ற அந்த வேதனையை திரும்பவும் அடைய வேண்டுமா, திரும்பவும் நாம் இவளை பிரிந்து போக வேண்டுமா அப்படின்னு அவன் நினைக்கிறான். அதனால ஒருவேளை அவன் பொருள் தேட வேண்டிய அவசியம் இருக்குது என்று போகிறானோ, இல்லை வேண்டாம் அப்படின்னு விடுகிறானோ தெரியலை, அது இங்கே குறிப்பிடப்படலை. இப்போ இந்த பாடலானது பிரிவு சார்ந்த பாடல் அப்படின்னு சொல்லியிருக்கேன். இதில் வர்ணனைக்கு அப்பால ஒரு செய்தி சொல்லப்படும். என்ன அப்படின்னு, அதை இறைச்சி அப்படின்னு சொல்லுவோம். பொதுவாக சங்க இலக்கியத்தில் அகப்பாடல்களில் அது அதுதான் நயமாக அமைந்திருக்கும். அப்படி வர்ணனைக்கு அப்பால் ஒரு செய்தி இல்லாமல் அதிகமாக பாடல்களே இருக்காது. இங்கே என்ன செய்தி சொல்லியிருக்குது அப்படின்னு பார்க்கலாம். ஈன் பருந்து உயவும் வான் பொரு நெடுஞ்சினை. இங்கே உயரத்திலே பருந்து அது வேதனைப்பட்டு கொண்டு குஞ்சை அடைக்காத்து கொண்டு, அதாவது தன்னுடைய முட்டையை அடைக்காத்து கொண்டிருக்கு, வேதனைப்பட்டு கொண்டிருக்கிறது. ஆனால் அதற்கு கீழே சிறுவர்கள் அவங்க மகிழ்ச்சியோட கோலி விளையாடி கொண்டிருக்கிறார்களாம். ஒரு பக்கம் வேதனை, கீழே கோலி விளையாடி கொண்டிருக்கிறாங்க, மகிழ்ச்சி. அதை போலத்தான் அவனுடைய மனம் ஒரு புறம் தன்னுடைய தலைவியை பிரிந்து இருக்கிறத நினைத்து வருத்தப்பட்டு கொண்டு இருக்கிறது. இன்னொரு புறம் என்னன்னா, அவன் பொருள் சம்பாதித்து அவளை விரைவில் சென்று சந்திக்க முடிகிறது அப்படின்னு அதை நினைக்கும் பொழுது அவனுடைய மகிழ்ச்சி ஏற்படுகிறது. ஆனாலும் அதைத்தான் இங்கே குறிப்பிடுகிறார். அந்த விளையாட்டு சிறுவர்கள் அவனுடைய மன மகிழ்ச்சியை குறிப்பிடுகிறார்கள் என்றால் அந்த பருந்தின் வேதனை, பிரிவினால் ஏற்படுகிற வேதனை குறிக்கிறது. இன்னொரு வகையாகவும் இதை நாம பார்க்கலாம். அவன் பொருள் சம்பாதித்து கொண்டு வருகிறான். இங்கே அந்த வில்லேர் உழவர் அப்படின்னு சொன்னல எயினர்கள், அவர்களிடமிருந்து அதை காப்பாற்றி கொண்டு போக வேண்டும். எப்படி அந்த பருந்தானது அதை அடைக்காத்து கொண்டிருக்கிறதோ அப்படி இவன் தன்னுடைய பொருளை பத்திரமாக கொண்டு சேர்க்க வேண்டும் அப்படிங்கிற கருத்தும் இதில் புலப்படுது. ஆனால் அதில் அப்படி செய்யும் பொழுது தன்னுடைய தலைவியை நல்லபடியாக போய் சேர வேண்டும் அப்படின்னு அந்த விளையாட்டு சிறுவர்கள் மகிழ்ச்சி அடைவதைப் போல மகிழ்ச்சியையும் கொண்டிருக்கின்றான் அவன் அப்படிங்கிறதை இந்த பாடல் புலப்படுத்துகிறது. இப்போ இந்த பாட்டில், அதுவும் thirukural எழுதப்படுவதற்கு முந்தின காலகட்டம் தான் சங்க இலக்கியங்களில். இந்த பாடலை படிக்கும்போதே எனக்கு கிட்டத்தட்ட நான்கு thirukural நினைவுக்கு வந்தது. என்ன அப்படின்னு பாருங்க. ஈன் பருந்து உயவும் வான் பொரு நெடுஞ்சினை, அதில் கீழே கட்டளை அன்ன வட்டரங்கு இழைத்து அப்படின்னு வருது. இங்கே கட்டளை அன்ன அப்படின்னு சொல்கிறோம்ல, கட்டளைக்கல் அப்படின்னு சொன்ன உடனே உங்களுக்கு ஒரு thirukural ஞாபகத்துக்கு வரும். பெருமைக்கும் ஏனை சிறுமைக்கும் அவர் தம் கருமமே கட்டளைக்கல் அப்படிங்கிற குறள் நிச்சயம் நினைவுக்கு வரும். இந்த குறளானது பொருட்பால்ல அரசியல்ல தெரிந்து தெளிதல் அப்படிங்கிறதுக்கு கீழே அமைந்திருக்குது. அதாவது ஒருவனுடைய பெருமைக்கும் அவனுடைய கீழான தன்மைக்கும் உரைக்கல்லாக இருப்பது அவனுடைய செயலே அப்படின்னு திருவள்ளுவர் குறிப்பிடுறாரு. அடுத்து வட்டரங்கு அப்படின்னு சொல்ற சொல்ற அந்த வார்த்தையை கேட்ட உடனே இன்னொரு குறள் நினைவுக்கு வருகிறது. என்னன்னா, அரங்கின்றி வட்டாடியற்றே நிரம்பிய நூலின்றி கோட்டிக்கொளல் அப்படிங்கிற குறள். அரங்கு இல்லாம, அதாவது இந்த கோடுகள் இழைக்கப்படாமல் வட்டு விளையாட முடியாது. அப்படி கோடுகள் இழைக்கப்படாமல் வட்டு விளையாடுவதைப் போல, அதாவது அரங்கின்றி வட்டாடியற்றே நிரம்பிய நூலின்றி கோட்டிக்கொளல், அதாவது நல்ல நூல்களை கற்காமல் ஒருவன் கற்றவர்கள் நிறைந்த அவையில் தன்னுடைய கருத்தை சொல்லுவது, அது வந்து அரங்கு இல்லாமல் விளையாடுவது போன்றது அப்படின்னு குறிப்பிடுகிறார் வள்ளுவர். இதுவும் பொருட்பால அரசியல்ல கல்லாமைக்கு கீழே வருது. அடுத்து நம்ம அடுத்த வரிகளில் வில்லேர் உழவர் அப்படின்னு ஒரு வரி பார்த்தோம். வில்லேர் உழவர் வெம்முனை சீரூர் அப்படின்னு அந்த ஊரை பற்றி சொல்லும் பொழுது சொல்றாங்க. இப்போ உழவர் அப்படிங்கிற ஒரு வார்த்தை பொதுவாக பயிரிடுகிறவர்களுக்கு, நிலத்தை உழுது பயிரிடுகிறவர்களை உழவர் அப்படின்னு சொல்லுவோம். ஆனால் அந்த காலத்தில் அந்த உழவர் என்பது ஒரு பட்டமாக அளிக்கப்பட்டிருக்கிறது. சொல்லேர் உழவர், வில்லேர் உழவர் அப்படின்லாம் சொல்லப்படுது. சொல்லே சொற்களை ஏறாக கொண்டு உழக்கூடியவர்கள், உயர்ந்த இலக்கியங்களை படைக்கக்கூடிய அறிஞர்களை சொல்லேர் உழவர் அப்படின்னு சொல்றாங்க. அதே போல வில்லேர் உழவர் என வில்லையே ஏறாக கொண்டு பகைவனுடைய உடலை உழுது போடுகின்ற, அந்த போர்க்களத்திலே உழுது போடுகின்ற வீரர்களை வில்லேர் உழவர் அப்படின்னு அழைக்கிறாங்க. இந்த உழவர் என்பது ஒரு பட்டம் போல அவர்களுக்கு அளிக்கப்படுகிறது. ஏன்னா உழவு தொழிலின் மேன்மையை குறிப்பதாக இது இருக்குது. இப்போ இதுல ஒரு thirukural உங்களுக்கு நினைவுக்கு வரலாம். எதுனா, வில்லேர் உழவர் பகை கொளினும் கொள்ளற்க சொல்லேர் உழவர் பகை அப்படின்னு ஒரு குறள் இருக்குது. இது பொருட்பால்ல நட்பியல்ல பகைத்திறம் தெளிதல் அதுக்கு கீழே வருது. அதாவது வில்லேர் உழவருடைய பகையை வேணுமானாலும் கொள்ளலாமா, அவங்கள கூட பகைச்சிக்கலாமா, ஆனால் அறிஞர்களை, சொல்லேர் உழவர்களின் பகை மட்டும் கொள்ளக்கூடாது, அறிஞர்களை மட்டும் பகைத்து கொள்ளக்கூடாது அப்படின்னு திருவள்ளுவர் குறிப்பிடுறாரு. இங்கே இந்த மூன்று குறளும் நினைவுக்கு வந்தது. இறுதியில இந்த பாட்டின் இறுதியில வருகிறது, சுரன் முதல் வந்த உரன்மாய் மாலை, மாலை பொழுதை நினைத்து வருத்தப்படுகிறான். எவ்வளவு நாள் பிரிந்து விட்டு வந்திருக்கிறான். அப்படி வந்தப்போதெல்லாம் ஏற்படுகிற அந்த மாலை நேரத்துல தான் வருத்தம் அதிகமாக இருக்கிறது. ஏனென்றால் அப்பொழுது அவனுடைய மனைவி விளக்கேற்றி வைத்து வழிபட்டு விட்டு தன்னை நிச்சயம் நினைத்து கொண்டிருப்பாள் அப்படின்ற அந்த எண்ணம் அவனுக்கு அவனுடைய மனதிலே துன்பத்தை கொடுக்கிறது. அதனால அவனுடைய வலிமையெல்லாம் போகிறது அப்படிங்கிறது. இதுவும் திருக்குறள்ல ஒரு பாடல்ல, காலை அரும்பி பகலெல்லாம் போதாகி மாலை மலரும் இந்நோய் அப்படின்னு பிரிந்தவர்களுக்கு ஏற்படுகின்ற காதல் நோய் மாலை நேரத்திலே வெகு மிகுந்த துன்பத்தை தரும் அப்படின்னு காமத்துப்பால்ல திரு கற்பியல்ல பொழுது கண்டு இரங்கல் அப்படிங்கிறதுக்கு கீழே திருவள்ளுவர் எழுதியிருக்கிறாரு. ஆக அவன் பகலெல்லாம் அவன் அதை தாங்கி கொண்டான், தந்த பிரிவின் வேதனையை தாங்கி கொண்டான். மாலை நேரம் வரும் பொழுது அவன் துன்பப்படுகின்றான் அப்படிங்கிறதை உரன்மாய் மாலை என்ற வரிகள் குறிக்கிறது. ஆக இந்த ஒரு பாடல் கிட்டத்தட்ட நான்கு குறளை நினைவுறுத்துவதாக அமைந்திருக்கிறது. ஆனால் திருக்குறள் இதற்கு பிறகுதான் எழுதப்பட்டிருக்க வேண்டும். நாம் மேலும் தமிழோடு பயணம் செய்யலாம். வணக்கம், நன்றி. ராஜி.